ஆனால் இந்த வாரம் நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா 30 மாடு வந்துச்சிங்கன்னா 25 மாடு சேல்ஸ் ஆகிடுச்சு. இப்போ லைவ் ஸ்டாக் 5 மாடு இருக்குண்ணா. இப்போ ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம் வாங்கலாம். இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்குற மாடு சிவாஜி ஹெச்எஃப்ல கொம்பு டைப் கிராஸ் டைப்பான மாடுனா இது.
Okay brother.
நல்லா ஹெவி சைஸ் மாடு. 2 நேரம் 17-18 லிட்டர் கறவை வரும். நல்லா ரோஸ் பண்ணி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
இன்னும் 20 நாள் அவன் கண்ணு போடுறதுக்கு.
எஸ்என்எஃப் பிரச்சனை இருக்காது.
எஸ்னா ஃபேட்டுக்கு அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே
வீட்டு யூஸ் தேவைப்படுறோம் வாங்கிட்டு போகலாம், இல்லை ஃபார்ம் டைப் வாங்கிட்டு போகலாம். கட்டுதலாக லட்சணமான மாடு, கலர் பேஜான மாடுனா இது.
Okay brother. Okay.
தேவைப்படுறோம் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்.
அடுத்தா போகிறது ஹெச்எஃப்ல ஹெவி சைஸ் மாடு, 30 லிட்டர் கறவை வரும். 25 நாள் டைம் இருக்குது.
ஓகே.
ரோஸ் மாடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. கொம்பு பார்த்தீங்கன்னா மேச கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி மாடு
நல்ல ரோஸ் மட்டி பிரம்மாண்டமான மாடுனா பிரதர்.
பிரம்மாண்டமான உருவம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா கறவை அதிகரை வருமானா, அதனால கொம்பு கட்டுத்தல கட்டுருந்தாலும் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு இப்போ இருக்குன்னு சொன்னா அது டிஸ்ட்ரிக் அழிஞ்சிக்கணும். அதனால் மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஓகே ஓகே பிரதர். ம்.
இன்னும் 25 நாள் டைமும் நல்ல குணமான மாடு. 30 லிட்டர் கறவை வரும்னா நம்ம 27 லிட்டர் கேரண்டி கொடுத்து அந்த மாடு கொடுக்குறோம்.
செம மாடுனா பிரதர். Okay brother.
தேவைப்படுறோம் கூப்பிட்டுங்க எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother. அடுத்த மாடு.
அடுத்தா பாரு ஜெர்சியில் மோரி டைப்பான மாடு, ப்ரீடு மாடு இது.
ம்.
2 நேரம் 20 லிட்டர் கறவைன்னு கண்ணு போகிறது 20 நாள் டைம் இருக்குண்ணா.
ஓகே.
நல்லா தீவனம் தான் 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
ம்.
அதனால தோல் லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
ஆ.
தேவைப்படுற கூப்பிட்டு இடத்துல ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்குது. இந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
எஸ்என்எஃப் சூப்பராக இருக்கும். Okay brother.
அடுத்த பார்த்து ஆல் பிளாக்ல மோரி டைப்பான மாடு, ஹோலிஸ்டன் ப்ரீட்னு இது.
ம்.
20 லிட்டர் கறவை வரணும்.
ம்.
20-22 கறவை 20 நாள் அவன் கண்ணு போடுறதுக்கு. நல்லா ப்ரீடு மாடு, ஃபார்ம் டைப் வரும் வாங்கிட்டு போனால், வீட்டு ஸ்டெப் வாங்கிட்டு போகலாம்.
ஓகே okay brother.
தேவைப்படுற கூப்பிடுங்க எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டாக் இருக்குண்ணா அந்த மாதிரிலாம்.
Okay brother. இந்த மாடுங்க.
அடுத்த பார்த்து ஹெச்எஃப்ல ப்ரீடு மாடு, கொம்பு டைப் கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
ஹெவி சைஸ் மாடு, லென்த்து வெயிட் ஹைட்டு ஜெய்ஜாண்டிக்கான மாடு இது.
ஓகே.
30 லிட்டர் கறவை ஒரு மாதம் டைம் இருக்குது இந்த மாடு கண்ணு போடுறதுக்கு.
ஆ.
பாருங்க ஃபுல்லாக தோல் லூஸ் இருக்குது.
ஓகே.
நம்ம லோக்கல் மாடு தான் இது.
ம்.
தேவைப்படுறவங்க இந்த மாடு லைக் பண்ணுறவங்க வாங்கிட்டு போகலாம், இல்லைன்னா அந்த மாடு வேணாம். நல்லா தீனிக்கு போடணும். இந்த மாடுலாம் நல்லா பராமரிப்பு பண்ணணும்.
முகவரி சொல்லுங்கள்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ணிருக்கணும்.
ம்.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம், வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன் 200 மீட்டர் தூரம் பண்ண அமைஞ்சிருக்கு.
ம்.
டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு.
ஆ.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother.
Okay.